ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீக பகுதியில் நாம் உணர்வுபூர்வமாக இருக்க வேண்டுமா இல்லை வேண்டாமா என்ற தலைப்பில் பாகம் ஒன்றை பற்றி பார்க்கலாம். புதிர்களும் திருப்பங்களும் வித்தியாசமான காட்சிகளும் நிறைந்த வாழ்க்கையை வாழ்வது, நம்மை சுற்றி நடக்கும் காட்சிகளுடன் உணர்வுபூர்வமாக இணைந்திருப்பது மிகவும் எளிதாக இருக்கிறது. இதனால் சில நேரங்களில் மனச்சோர்வடையவோ அல்லது சோகமாகவோ, சில நேரங்களில் உணர்ச்சி ரீதியாக மகிழ்ச்சியாகவோ ஆகுகிறோம். இரண்டுமே இயல்பான உணர்வுகள். ஆம், நாம் அப்படித்தான் நினைத்தோம். சாலையில் விபத்தை பார்க்கும்போது வலியை அனுபவிப்பதில் என்ன தவறு? உணர்ச்சிகள் நிறைந்த திரைப்படத்தை பார்க்கும்போது உணர்ச்சி வசப்பட்டு அழுவதில் என்ன தவறு? இந்த இரண்டு அனுபவங்களையும் வாழ்க்கையிலிருந்து எப்படி அகற்றுவது? அவர்கள் சொல்வது சரிதான் என்று உலகம் சொல்கிறது. நாம் வளர்ந்த பிறகு சில நேரங்களில் துக்கத்தில், பல நேரங்களில் மகிழ்ச்சியில் அடிக்கடி அழுதோம். நீங்கள் உங்கள் சிறந்த நண்பரின் பிறந்த நாளுக்கு சென்று அதிக உணர்ச்சி வசப்பட்டீர்களா? உங்கள் தம்பி அல்லது தங்கை காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட போது அவரது வலியை பார்த்து நீங்கள் சில சமயங்களில் அழுது இருக்கிறீர்களா? வாழ்க்கை என்றால் என்ன என்பதை நமது பெற்றோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளனர். உணர்வுபூர்வமான மகிழ்ச்சி மற்றும் உணர்வுபூர்வமான கவலையின் கலவைகள் வாழ்க்கையின் ஓவியத்தை உருவாக்குகின்றன. சொல்லப்போனால் அவர்கள் தங்கள் உலக கடமைகளில் அதை செய்வதை பார்த்து வளர்ந்தோம். அது சரி என்று நினைத்தோம். இப்போது கொஞ்சம் பொறுங்கள். இந்த உணர்ச்சிகரமான ரோலர் கோஸ்டரில் நான் அடிக்கடி உட்கார்ந்து கொள்வதை விரும்புகிறேனா? என்னை நான் எப்படி விடுவித்துக் கொள்வது? நாம் அனைவரும் வாழ்க்கையின் காட்சிகளை வாழ்க்கையில் இருந்து எதையாவது பெறுவது அல்லது எடுப்பது என்கிற மனோபாவத்துடன் பார்க்கிறோம். வாழ்க்கையின் காட்சிகளில் கொடுப்பதை நாம் அரிதாகவே நினைக்கிறோம். இயற்கையில் சூரியனின் உதாரணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சூரியனின் தரம் கொடுப்பது, அது ஒருபோதும் பெறவோ எடுக்கவோ முற்படுவதில்லை. மேலும் இது இயற்கையின் சக்தி வாய்ந்த ஆற்றலாகும். இந்த பண்பை நமக்குள் எமர்ஜி செய்ய வேண்டும். அது நம்மை உள்ளுக்குள் உணர்வு ரீதியாக சக்தி வாய்ந்தவராக மாற்றும். மேலும் நான் வாழ்க்கையில் வெவ்வேறு சூழ்நிலைகளில் லேசாகவும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருப்பேன். எனவே இன்றிலிருந்து வாழ்க்கையின் பல்வேறு காட்சிகளில் கொடுப்பதில் கவனம் வையுங்கள். மேலும் அந்த காட்சிகளில் வாழ்வின் முதன்மை பண்புகளான அன்பு, அமைதி மற்றும் மகிழ்ச்சியை நிறைத்து விடுங்கள். அதே நேரத்தில் இந்த குணங்களை மனிதர்களிடமிருந்தோ சூழ்நிலைகளிலிருந்தோ எடுத்துக்கொண்டு நம்மை நிரப்ப முயற்சித்தால் நாம் உணர்வு ரீதியாக பலவீனமாகி விடுவோம். ஓம் சாந்தி.